வணக்கம், ஜெய்ஹிந்த். திருச்சி கிழக்கில் போட்டியிடப் போகிறாரா விஜய் அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. நான் அங்கே பக்கத்தில் லோக்கல் பக்கத்தில் இருந்தனால எனக்கு சில விஷயங்கள் தெரியுது. டிவிகே பீப்புள்ஸ் கேட்கும் போது ஆமாம் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் எதற்கு அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சியில் மக்களை சந்திக்கிறதுக்காக டைம் கேட்டிருந்தாரு. அதை கொடுக்காம அதுக்கப்புறம் இழுத்தடிச்சு இவங்க சொல்லி அதுக்கப்புறம் அவங்க சில நிபந்தனைகளோடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவர் கேட்ட பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பகுதிகள். மரக்கடையும் காந்தி மார்க்கெட்டும் கேட்டிருக்காங்க. அங்கே போலீஸ் பார்த்தீங்கன்னா பலவிட இது பண்ணியிருக்காங்க. நீங்கள் அஞ்சு வண்டிலாம் வரணும், பார்க்கிங்க்கு நீங்களே இடம் பார்த்துக்கணும், ஆம்புலன்ஸ்க்கு வழி இருக்கணும், அதை போய் கொடிக்கம்பங்கள் வளைவுகள் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி நிறையா ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இது எல்லா ஆட்சியிலுமே எல்லாருக்கும் நடக்கிறது தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது அரசு கண்டிப்பாக டிவிகேவும் பண்ணி இதை அரசியல் வாக்கு ஆதாயமாக மாற்றலாம். அரசியல் ஆதாயமாக மாற்றுற பொறுத்து தான் போலீஸ் அவசர அவசரமாக அவருக்கு அப்ரூவல் கொடுத்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் இருக்கட்டும். திருச்சி விஜய் அவர்கள் திருச்சி குறி வைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. திருச்சி கிழக்கு அப்படிங்கிறது ஒரு செமி அர்பன் பகுதி. அதாவது ஃபுல்லாக கிராமப்புறங்களும் கிடையாது, ஒரு நகரப்பகுதியும் கிடையாது. எல்லாமே நகரத்தை நோக்கி நகரமாக இருக்கக்கூடிய டவுன் டவுனாக இருக்கக்கூடிய பகுதிகள் திருச்சி. இந்த திருச்சியில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஹோலி கிராஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா திருச்சி கிழக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற தொகுதியில் கம்பேர் பண்ணும் போதே மைனாரிட்டிஸோட ஓட்டு அதிகமாக இருக்குது, முஸ்லீம்ஸோட ஓட்டும் அதிகமாக இருக்குது, கிறிஸ்டின்ஸோட ஓட்டும் அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு ஹோலி கிராஸ் சர்ச் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கிறிஸ்டின் மிஷனரிஸோட ஸ்ட்ரக்சர்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக அது விஜய்க்கு அவருக்கு ஒர்க் அவுட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பாலக்கரை மாதிரியான முறையில் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ஓட்டும் கண்டிப்பாக இதாக இருக்க போது. டிஎம்கே விஜயை பொறுத்த மட்டும் டிஎம்கேவும் தீவிர பிஜேபி எதிர்ப்புங்கிறதுனால கண்டிப்பாக மைனாரிட்டிஸ் ஓட்டை பிரிப்பார், கிறிஸ்டின்ஸ் ஓட்டை பெரும்பாலும் பிரிப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை, அவருக்குமே நம்பிக்கையாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். அந்த திருச்சி கிழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி அதிகம் இந்த ஜாதி அதிகம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஜாதிகள் பரவலாகவே இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஜாதியை பார்த்து ஒரு கம்யூனிட்டியை வச்சு பேக்கிங் பண்ணி வின் பண்ணிடலாம் அப்படிங்கிறது அந்த திருச்சியில் நட திருச்சி கிழக்கில் நடக்காது. ஏன்னா அது வந்து செமி அர்பன் பகுதி. அங்கே டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்குமே நல்ல ஸ்ட்ரக்சர் இருக்குது. பட் ஏடிஎம் டி டிஎம்கேக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்ட்ரக்சர் இருக்குது. பட் கண்டிப்பாக விஜயால் வந்தால் இம்பாக்ட் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு அவங்களோட கேடர்ஸ் ஃபீல் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதற்கான ஒர்க்குகள் போயிட்டு இருக்கிறதாகவும் டிவிகே நண்பர்கள் சொல்கிறாங்க. திருச்சி கிழக்கில் அவர் போட்டிட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் அவர்கள் விஜய் மாதிரி தலைவர் ஸ்டார் கேண்டிடேட் எங்கே போட்டாலும் அந்த தொகுதிக்கு ஒரு நல்ல லைட் கிடைக்கும், அதில் எந்த வெளிச்சமே கிடையாது. இதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் இது எந்த மாதிரி போக போகுது. கண்டிப்பாக கோர்ட்லலாம் போய் நரேட்டிவாக செட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பீச் போலீஸ் பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கல உடனே இவங்க உடனே குறிப்பிட்டாங்க, இந்த மாதிரி அனுமதி வரல அது வரலன்னு உடனே நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வேணாம்ப்பா பெரிய விஷயமாகும்னு சொன்னப்போ தான் போலீஸ் கொடுத்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் இங்கே மோர் செக்குலர் தான். நீங்கள் இந்த ஜாதியை வச்சு இங்கே ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐடியாலஜி வச்சு ஜெயிக்க முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒரு புதுசாக வர்றவர் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக விஜயால் அதிக ஓட்டுக்களை இந்த திருச்சி கிழக்கில் ஈர்க்க முடியும் அப்படின்னு அவரும் ஒரு பார்ட்டியும் நம்புகிறாங்களோ என்னமோ. பட் அது நல்ல ஆப்ஷன் தான் நினைக்கிறேன். திருச்சி கிழக்குங்கிறது உண்மையிலே நல்ல தொகுதி தான். இங்கே இந்த ஜாதியோட உங்களுக்கு ஆதரவு இருந்தால் ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே முடியாது. இங்கே மைனாரிட்டிஸ் ஓட்டு அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லாமே செமி அர்பன், ஒரு ஃபுல்லாக நகரமான மாதிரியும் கிடையாது, ஒரு டவுனு ரொம்ப டெவலப் ஆகாத கிராமங்கள் சைடும் கிடையாது. கிராமங்கள் சைடெலாம் போய் விஜய் போட்டிட்டாருன்னா கண்டிப்பாக கஷ்டம் தான் அங்கே போய் அவரோட நுழைக்கிறது. ஏன்னா கிளைக்கழகம் வரைக்கும் இன்னும் ஒரு ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணிட்டாரான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா திருச்சி கிழக்கில் விஜய் போட்டியிட போகிறாரு அப்படிங்கிற தகவலை நம்ம சேனல் சொல்லியிருக்கோம். அது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் டேக் பண்ணுவேன். ஏன்னா நம்ம சேனல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் அவர்கள் திருச்சி கிழக்கில் போட்டியிடுறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் திருச்சி கிழக்கு அப்படிங்கிறது அவருக்கு ஈஸியாக இருக்குமான்னு கேட்டால் தெரில. ஏன்னா கே என் நேரு போன்றவர்கள்லாம் அவரோட தொகுதிக்கு அவரோட கட்டுப்பாட்டு கீழே தான் அந்த திருச்சி கிழக்கெல்லாம் வருது. டிஎம்கே அந்த மாதிரி லேசாக விட்டுருமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் டஃப் ஃபைட் இருக்கும். விஜய் மாதிரி ஒரு ஸ்டார் கேண்டிடேட் எந்த இடத்துல மோதினாலுமே கண்டிப்பாக டஃப் ஃபைட் இருக்கும். மைனாரிட்டிஸ் ஓட்டு அதிகமாக இருக்குங்கிறப்ப கண்டிப்பாக அவரால் இன்னுமே டஃப் ஃபைட் கொடுக்க முடியும். இதை எப்படி அவங்க ஒர்க் பண்ண போகிறாங்க, அவங்களோட ஒர்க்கிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது, யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, ஒரு புது கட்சி, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. பட் எப்படி ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இது வரைக்கும் வீக்கெண்ட் வீக்கெண்ட் வந்து சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ என்ன சொல்கிறது, ஒரு பணம் வெளியிடுற மாதிரி வீக்கெண்டில் வருவோம் அந்த மாதிரி அந்த பிஸ்னஸில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் தொடர்ந்து மக்களை சந்தித்து மக்களுக்கான பிரச்சனையை ஏற்பட்டால் மட்டும்தான் அவரால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நமக்கு தெரிவிச்சுக்கிறோம். விஜய் அவர்கள் வரட்டும், வந்தால் நல்லது, நிறைய பேரும் அரசியலுக்கு வரட்டும். இது குறித்து உங்களுக்கு கமெண்ட் என்னங்க தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ப்ளீஸ் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.